தானிய வகைகள் உண்மையாக நாங்கள் நிறைய தானியங்கள் பார்த்துருக்கிறோம். பயறு, கவுப்பி, உளுந்து, சோயா, அவரை என்று சோளம். அதனால் அந்த தானிய அனைத்து தானியங்களையுமே ஊட்டச்சத்து அதிகமாக உள்ளது. அதில் நாங்கள் உதாரணத்துக்கு நாங்கள் பயிரை எடுத்துக்கொண்டு சொன்னால் பயிரிலே கலரிகளான கூட கொழுப்பு, புரதம், கலரிகள் மற்றது கூட காணப்படுகிறது. அந்த தானிய பயிர்களாலே உடம்புக்கு ஊக்கத்தையும் உடம்புக்கு நல்ல சத்தையும் தருகிறது. பயிர் சாப்பிடும் காரணத்தினால் பயிர் கண் பார்வைக்கு நல்லம். பயிர் சாப்பிடும் காரணமாக தலை தலைமுடி வ வளர்வதை நாங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். தலைமுடி உதிர்வதை நாங்கள் தடுத்து கொள்ளலாம். ஆகையினால் பயிரை உண்ணுங்கள். மற்றபடி கச்சான் தெரியும் உங்களுக்கு. இந்த கச்சான் தினமும் நீங்கள் ஒரு ஐம் பத்து இருபது கிராம் கச்சான் சாப்பிட்டால் உடல் நலத்துக்கு நல்லம். கச்சான் உண்மையாகவே இரத்தத்தை சுத்திகரித்து இரத்தத்தை சரிவர கொண்டு உடம்பு சோர்வை எடுக்க வைக்கிறது இந்த கச்சான் பருப்பு. அதே போல் நீங்கள் தி தினமும் நீங்கள் ஒரு ஒரு இருபது கிராம் தொடக்கம் ஒரு முப்பது கிராம் வரை கச்சான் பருப்பை சாப்பிடலாம். அது வயதுக்கு ஏற்றவரை சாப்பிடணும். சிறு சிறு பிள்ளைகளை கண்டால் குறைஞ்சபட்சம் கொடுங்க. மூன்றாவதாக சோளம். உண்மையாக சோளத்திலே அதிகமாக புரதங்கள் காணப்படுகிறது. சோளம் சாப்பிடுவதனால் காரணத்தினால் பிள்ளைகள் குழந்தை பிள்ளைகளுக்கு சோளம் கொடுக்கலாம். சோளம் கொடுப்பேன் நீங்கள் கிழமைக்கு இரண்டு நாட்கள் அல்லது மூணு நாட்கள் சோளத்தை கொடுங்கள். சோளத்தை நீங்கள் சோள பொரியாக்கியும் கொடுக்கலாம், சோளத்தை வறுத்து மாவாக்கி கொடுக்கலாம், நீங்கள் பச்சை சோளத்தை அவிச்சும் கொடுக்கலாம். அதுவும் பிள்ளைகளுக்கு உண்மையாகவே ஊட்டச்சத்தை கொடுத்து அனை அனைத்து விதமான விட்டமின் ஏ டி தோல் கொடுக்கக்கூடிய விட்டமின்ஸ்கள் உள்ளது. அதுக்கெல்லாம் கேலரி சத்துக்கள் கூட உள்ளது காரணத்தினால் நீங்கள் சோளத்தையும் உட்கொள்ளலாம்.